வணக்கம். Hi friends, welcome to Sri Jaya Healthy Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் நல்லா டேஸ்டான ஹெல்த்தியான எல்லோரும் விரும்பி சாப்பிடக்கூடிய முருங்கைப்பூ முட்டை பொரியல் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாமா? தேவையான பொருட்கள்: முருங்கைப்பூ ஒரு கப், சின்ன வெங்காயம் ஐம்பது கிராம், முட்டை ரெண்டு, பச்சை மிளகாய் ரெண்டு, தேங்காய் துருவல் கால் கப், மிளகாத்தூள் அரை டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு, எண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன். ஒரு ஃப்ரைங் பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் இல்லைன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெயை ஆட் பண்ணி ஹீட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் ஹீட் ஆனதும் ஐம்பது கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கணும். வெங்காயம் ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கினா போதும். அதாவது கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் வதக்கணும். ரொம்ப கோ கோல்டன் ப்ரௌன் அந்த மாதிரி வர்ற வரைக்கும் வதக்கணுங்கிறது கிடையாது. கண்ணாடி பதம் வந்தால் போதும். வெங்காயம் ஓரளவு வதங்கினதும் ரெண்டு பச்சை மிளகாய் இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் எடுத்துடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பெரிய பெரிய பீஸாக போட்டுக்கோங்க. ரெண்டு நிமிஷம் வதக்கினதும் இப்போ முருங்கைப்பூ ஒரு கப்பை சேர்த்துக்கோங்க. முருங்கைப்பூவை தண்ணி எதுவும் ஊற்றாமல் ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கின பிறகு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டே உப்பு போட்டுவிட்டோம்னா வெங்காயம் எல்லாமே சீக்கிரம் வதங்கும். இப்போது ஒரு கால் கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்க்க வேணாம், முருங்கைப்பூ சீக்கிரம் வெந்துடும். தண்ணி சேர்த்தோம்னா சீக்கிரம் வேகும். அதுக்காக கொஞ்சம் மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் மூடி வச்சு வேக வைங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்தோம்னா தண்ணிலாம் வற்றிடும். முருங்கைப்பூ வெங்காயம் எல்லாமே ஓரளவு நல்லா வெந்திருக்கும். முருங்கைப்பூ நல்லா வேகணும். வெந்த பிறகு ரெண்டு முட்டையை ஒரு பவுலில் போட்டு கொஞ்சம் இந்த மாதிரி அடைச்சிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. டைரெக்டாக சேர்க்க வேணாம். இப்போ முட்டை போட்டிருக்கிறதுனால முட்டைக்கு மட்டும் கொஞ்சம் தேவையான உப்பு இத்துணூண்டு போட்டுக்கோங்க. அதோட ஒரு அரை டீஸ்பூன் மிளகுத்தூளும் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். முட்டை சேர்த்த பிறகு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஏன்னா முட்டை சீக்கிரம் வெந்துடும். ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா கருக ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் கொஞ்சம் இந்த மாதிரி முட்டை தனித்தனியாக இந்த மாதிரி வந்ததும் அடுத்து ஒரு கால் கப் அளவுக்கு துருவின தேங்காயும் சேர்த்துக்கங்க. தேங்காய் சேர்த்தோம்னா பொரியல் டேஸ்ட் நல்லாயிருக்கும். தேங்காயுமே ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது. சேர்த்தது ஒரு ஒரு நிமிஷம் இல்லை ரெண்டு நிமிஷம் கிண்டி விட்டுட்டதும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போது டேஸ்டியான ஹெல்த்தியான முருங்கைப்பூ முட்டை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இது எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய டேஸ்ட்டில் இருக்கும். சின்ன குழந்தைகளுக்கு கொடுத்தீங்கன்னா பச்சை மிளகா கொஞ்சம் பெருசாக போட்டுட்டு தனியாக எடுத்துக்கோங்க. இந்த இதை நீங்களும் வீட்டில் செய்து பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.